உசிலம்பட்டியில் பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கும் போதே பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். மரத்தடியில் அமர வைத்து பாடம் நடத்திய அவலத்தை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சிக்குட்பட்ட ஆறு, ஏழு, எட்டாவது வார்டு பகுதி மக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். கீழப்புதூரில் உள்ள அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளியில் நடைபெற்றது. இந்நிலையில் இன்று பள்ளி இயங்கும் சூழலில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமும் அதே பள்ளியில் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மாணவ மாணவிகளை அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மரத்தடியில் அமர வைத்து கல்வி கற்பித்தனர். இது குறித்து அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த அதிமுக நகர் மன்ற உறுப்பினர்கள் பூமாராஜா, பணப்பாண்டியம்மாள், பிரகதீஸ்வரன், ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கப்படும் நிலையில் அரசின் முகாம் நடத்துவதாக கூறி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி தாசில்தார் பாலகிருஷ்ணன் மற்றும் நகராட்சி ஆணையாளர் இளவரசன் பேச்சுவார்த்தை நடத்தி மாணவ மாணவிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் உரிய தீர்வு காணுவதாக கூறி அதிமுக நகர் மன்ற உறுப்பினர்களை சமாதானம் செய்தனர். இதனிடையே பள்ளி நிர்வாகத்தினர் நகர் மன்ற உறுப்பினர்களுடன் வாக்குவாததில் ஈடுபட்டதால் பரபரப்பு முற்றியது. அரசு அதிகாரிகள் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்திய சூழலில் போராட்டத்தை கைவிட்ட நகர் மன்ற உறுப்பினர்கள் மாணவ மாணவிகளின் கல்வி பாதிக்கும் வண்ணம் அரசு நிகழ்ச்சியை நடத்திய அதிகாரிகள் மீதும் அதற்கு இடம் வழங்கிய பள்ளி நிர்வாகம் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
ஏ கொசு.
லீவ் என்னைக்கு வைங்க.
சார் வணக்கம். வணக்கம் சார். சார் நான் தான் கரஸ்பாண்ட்டு. என்ன பிரச்சனை? கரஸ்பாண்ட், இந்த ஸ்கூல் கரஸ்பாண்ட் நான். நான் சொல்லிட்டு நீங்கள் சொல்லி தான் நாங்கள் அதோட நடத்திருக்கோம். என்ன பிரச்சனை? இல்லை, எங்கள் பிள்ளைகளை வெளியே போக சொல்கிறீங்கன்னு சொல்கிறாங்க.
இந்த வெளியே உட்காந்துருக்கு மரத்துக்கடியில.
இல்ல சார், வெளியே உட்காரத்துக்காக.
வெளியே உட்காந்துருக்கு.
ஆமாம், வெளியே தான் உட்கார வச்சுருக்கோம்.
போய் கோரிக்கை சொல்லப்பா. என்ன காரணத்துக்கு உட்காரீங்க? என்ன காரணத்துக்காக உட்காருங்க?
அதாவது பள்ளிக்கூடத்துல ஐநூறு பிள்ளை படிக்குது. இப்ப வந்து முகாம் வச்சிருக்காங்க, சிறப்பு முகாம் வச்சிருக்காங்க உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி. அதாவது பள்ளிக்கூடம் டயத்துல வைக்கலாமா? ஐநூறு பிள்ளைகள் படிப்பு என்ன ஆகும்? ஒண்ணு லீவு விடுங்க, இல்லை லீவு நாள்ல வைங்க.
ஒரு வாரம் பள்ளியை விடுமுறை விட்டுட்டு
மக்கள் வந்து நூற்று கணக்கில் மக்கள் வருது, அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாயிட்டு கொடுத்து பிள்ளைகளுக்கு லீவு விடுங்க. இல்லாட்டி பிள்ளைகளை லீவ் அன்னைக்கு விட்டு இந்த கேம் நடத்துங்க. லீவ் அன்னைக்கு பிள்ளைங்க எப்ப படிக்கட்டும். அதை விட்டு லீவு விடாம ஐநூறு பிள்ளை ரோட்டில் பூரா தெருவில் உட்காந்துருக்கு. தெருவுக்கு வேறு பூரா பிள்ளை மரத்துல மரத்துல உட்கார வச்சிருக்கேன். இது என்ன நியாயம்?
மரத்துக்கு வெயில உட்காந்து.
ஆளுங்கட்சினா முகாம் நடத்துனா ஆளுங்கட்சினா எது வேணும் செய்வாங்களா? பள்ளிக்கூடத்து பிள்ளை ஐநூறு பிள்ளைய படிக்காத அப்புறம் எங்க எங்க போறது பிள்ளைங்களா? படிப்பு வேணா போயிருங்களா?
முகாம் நடத்துங்க. ஆனா பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டுட்டு முகாம் நடத்தட்டும், அதுக்கு இடையூறு கிடையாது.